Welcome to Vetri IAS academy. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே Group 4 exam எழுதிட்டு வந்திருப்பீங்க. ஸோ அதுக்கான மேக்ஸுக்கான ஆன்சர் மட்டும் நம்ம எவ்வளோ சீக்கிரம் பார்க்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பார்ப்போம். ஓகேவா? ஸோ வந்து மொதல் கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பி மற்றும் Q ஆகியோர் ஒரு வேலையை முறையே 20 மற்றும் 40 நாட்கள் முடிப்பர். அவர் இருவரும் ஒன்றாக சேர்ந்து வேலையை தொடங்கினர். அப்படிங்கும்போது 8 நாளைக்கு இவர் போயிட்டார். ஸோ 8 நாளில் முடிக்கார் அப்படின்னா Q வந்து எப்போ வேலையை விட்டு போனார் அப்படின்னு கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து என்னென்னா, 8 நாட்களுக்கு பிறகு தான் வந்து Q வந்து வேலையை விட்டுட்டு போயிருக்காரு. ஸோ நெக்ஸ்ட் கொஷின் அப்படின்னு பார்த்தோம்னா, A is to B equal to 3:7 மற்றும் B is to C equal to 7:6 எனில் C மற்றும் ஏயின் விகிதம். நல்லா பார்த்துக்கணும், C மற்றும் ஏன்னு சொல்லி லாஸ்ட்டில் ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து என்னது, 2:1, ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இரண்டு எண்களின் விகிதம் 3:4, மேலும் அதன் மீ போவா மதிப்பு 4 எனில் அவைகளின் எல்சிஎம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எல்சிஎம் என்ன அப்படின்னா 48, ஆப்ஷன் ஏ. அதுக்கடுத்த கொஷின் அப்படின்னா, ஒரு எண் எக்ஸ் ஆனது 13ஆல் வகுப்படும். இந்த எண் 16, 24 மற்றும் 36ஆல் வகுக்கும் போது ஒவ்வொரு முறையும் மீதி 6 கிடைக்கிறதெனில் எக்ஸின் மிகச்சிறிய மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எக்ஸோட மிகச்சிறிய மதிப்பு என்ன அப்படின்னா ஆப்ஷன் ஏ 390. நெக்ஸ்ட் கொஷின் என்ன அப்படின்னா, 1 + 3 + இதோட வந்துட்டு கூட்டுத்தொகை என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஃபார்முலா வச்சு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி 784. நெக்ஸ்ட் கொஷின் என்ன அப்படின்னா, ரீசனிங்லேருந்து கேட்டிருக்காங்க. 0 2 24 அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி 4 6 6 5 0. அதுக்கடுத்த கொஷின் என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஒரு சீரீஸ் கொடுத்துட்டு இதில் ஜோடிகளுக்கு இடையான விகிதம் டிஃப்ரெண்ட் வந்துட்டு 2 இருக்கிற மாதிரி எத்தனை ஜோடிகள் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ பார்த்தோன்னா 6 4 4 2 5 3, அப்போ எத்தனை ஜோடி இருக்குது, 3 ஜோடிகள் இருக்கிறது. நெக்ஸ்ட் கொஷின் என்ன அப்படின்னா, இது வந்து ப்ரீவியஸ் 2024 ரீசெண்டாக கேட்ட கொஷின். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 7550 அப்படின்னு தான் இதுக்கான ஆன்சராக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு 108 மற்றும் 234 ஆகிய மீப்பெரு பொது வகுத்தியை 23x - 51 என்ற வடிவில் எழுதினால் வந்து எக்ஸோட மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டால் 3. ஓகேவா? அதுக்கடுத்து ஒரு ஹெச்சிசிஎஃப் தான். இந்த பல்லுறுப்பு கோவையில் மீ போ கா, அதாவது ஹெச்சிசிஎஃப் என்ன அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. ஸோ இதோட ஹெச்சிசிஎஃப் வந்து என்னது, x² - x + 1, option A. Next question என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, ஒரு 6 பேர் இருக்காங்க. அவங்க எல்லாரும் என்ன செஞ்சுருக்காங்க, வரிசையில் வந்துட்டு இப்படி உட்காந்துருக்காங்க அப்படின்னு கேட்டுட்டு எஃப்இன் வலதுபுறத்தில் அமைந்திருப்பவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எஃப்இன் வலதுபுறத்தில் அமைந்திருப்பவர் யார் அப்படின்னா ஆப்ஷன் ஏ ஹச். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஏ ஈக்குவல் டு 26, சன் அப்படிங்கிறது 27, அப்படின்னா கேட் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க ரீசனிங்கில். ஸோ இதுக்கான கொஸ்டின் வந்துட்டு இருந்தது 57, ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன, A not equal to B not equal to C என்று கொடுக்கப்பட்டது பின்வற்றில் சரியானது எது அப்படின்னு கேட்டால் option D A not equal to C அல்லது ஏ ஈக்குவல் டு சி இதான் வந்து என்னது கரெக்டான ஆன்சராக இருக்குது. நெக்ஸ்ட் கொஸ்டின் என்னென்னா ஒரு கூட்டு வட்டியிலேருந்து கேட்டிருக்காங்க. ஆண்டுக்கு 4% கூட்டு வட்டியில் 6 வருடத்தில் ஏக்கு கிடைக்கும் தொகையானது 8 வருடங்களில் பியின் தொகைக்கு சமமாக இருக்கும் எனில் ரூபாய் 2602 ஏ மற்றும் பியின் பங்குகள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஏ மற்றும் பியோட பங்குகள் ஆப்ஷன் டியில் 1352 மற்றும் 1250 அப்படின்னு தான் அது இதுக்கான ஆன்சராக இருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின் என்னென்னா ரூபாய் 68,000ற்கு 9 மாதங்களுக்கு 16 2/3% வட்டி விகிதமில் தனி வட்டி எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ஸோ தனி வட்டி வந்து என்னது 8500. அதுக்கடுத்து ஒரு வகுப்பில் 80 மாணவர்கள் உள்ளனர். ஒரு குறிப்பிட்ட நாளில் 25 பேர் வருகை புரியவில்லை எனில் வருகை புரிந்தவர்களின் எண்ணிக்கை என்னன்னு சொல்லி ஈஸியாக கேட்டிருக்காங்க. So option B. Next கொஸ்டின்னா ஒரு வகுப்பில் உள்ள மாணவர்கள் மற்றும் மாணவிகளின் விகிதம் 5:3 ஆகும். ஒரு தேர்வில் 16 மாணவர்களும் 8 மாணவிகளும் தேர்ச்சி பெறவில்லை எனில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளின் சதவிகிதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ 87. நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா பகடை கொடுத்துருக்காங்க. ஒரு 4 பகடை கொடுத்தோன்னா வேறு வேறு நம்பர் இருக்குது. அப்படி கொடுக்கும்போது இரண்டின் எதிர்பக்கம் என்னவாக இருக்கும் அப்படின்னா ஆப்ஷன் பி 5, ஆப்ஷன் பி 5. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் விடுபட்ட எண் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் விடுபட்ட எண் அப்படின்னு பண்ணால் ஆப்ஷன் சி 48. நெக்ஸ்ட் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒரு விகிதம் கொடுத்துட்டு ஒரு ஏபிசிடி அப்படின்னு 4 பேர் இருக்காங்க. அவங்க விகிதம் கொடுத்துருக்காங்க. விகிதம் கொடுத்துட்டு அவங்க பேனா விற்கிறாங்க. ஸோ விநியோகிக்கிறார்கள் எனில் அவர் வைத்திருக்க வேண்டிய பேனாக்கள் குறைந்தபட்ச எண்ணிக்கை அப்படின்னு கேட்டிருக்காங்க. Option C 57. 2, 5, x 20 ஆகிய எண்களை அதே வரிசையில் பயன்படுத்தி அமையும் விகிதங்கள் விகித சமமாக இருப்பின் எக்ஸின் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ எக்ஸின் மதிப்பு என்னது 8. நெக்ஸ்ட் வந்துட்டு என்ன கொடுத்துருக்காங்க ரீசனிங்கில் அடுத்த நெக்ஸ்ட் நம்பர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான வேல்யூ வந்து என்ன அப்படின்னா ஆப்ஷன் ஏ 34 H 240. அதுக்கடுத்து என்னென்னா இரண்டு முறையான பகடைகள் உருட்டப்படும் பொழுது முகமதிப்புகளின் பெருக்கல் பலன் 4 அல்லது முகமதிப்புகளின் வித்தியாசம் 5 இருக்க நிகழ்தகவு என்னன்னா ஆப்ஷன் பி 5/36. அதுக்கடுத்து என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க அப்படின்னா சிம்பிளிஃபிகேஷன் தான். So 4 power -1 plus 4 power -2 plus 4 power -3 whole power 0 into 4 power -1 plus 4 power -2 plus 4 power -3 whole power 1 எனில் இதை சிம்பிளிஃபிகேஷன் பண்ணால் என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் சி 21/64. ஸோ லாஸ்ட் கொஷின் அப்படின்னு பார்த்தா என்ன கொடுத்துருக்காங்க, 25 மாணவர்களின் சராசரி மதிப்பெண் 78.4. இங்கு 96 என்ற மதிப்பானது 69 என தவறாக எடுக்கப்படுகிறது கண்டறியப்பட்டது எனில் மதிப்பெண்களின் சரியான சராசரி என்னன்னா 79 48, ஆப்ஷன் பி. ஓகேவா? ஸோ இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ வந்து இனிமேல் வரக்கூடிய வீடியோவில் வரும். ஸோ இதை ஆன்சர் மட்டும் செக் பண்ணி கரெக்டாக என்னன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. ஓகேவா? Thank you.